ஹாய், ஹலோ, வணக்கம். பாஸ் லக்ஷ்மி தனிஷ்கர் Mithunkima YouTube channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்குன்னா ஓட்டேரிக்கு வந்திருக்கோம். வேலூரில் உள்ள ஓட்டேரிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப வருஷமாக தண்ணியே வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து 2 நாளில் பேஞ்சதுக்கே நல்லா மழை வந்துச்சு. அதுதான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீடியோவை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. ஃபுல்லாக ஓட்டேரி ஃபுல்லாக இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தண்ணி வந்ததுன்னு சொன்னாங்க, நேற்று வர முடியல எங்களால். இன்றைக்கி வந்திருக்கோம். தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக வந்திருக்கோம். இந்த பக்கம் வந்து மூலக்கண்ணின்றாங்க, அங்கேயும் லைட்டாக தண்ணி வந்துட்டு இருக்குது. அந்த வியூவும் பார்க்கலாம். சரிங்களா? நல்லா இருக்குது அந்த வியூவும். ஃபுல்லாக தண்ணி மட்டுமே வந்துட்டு இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் வந்துட்டு போகிறாங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறாங்க வீடியோ எடுக்கிறாங்கன்றாங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய புண்ணியத்தில் நாங்களும் ரீச் பண்ணால் எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஆதரவு கொடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா நிறைய தண்ணியெல்லாம் வந்துச்சுன்னா ஓட்டேரியில் இருக்கிறவங்க, வேலூரில் இருக்கிறவங்க மொத்த பேருமே வந்து இங்கே வந்து வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு வருவாங்க, வீடியோ எடுப்பாங்க. ஆட்டோ ஆட்டோவாக லாரி லாரியாக வந்தாங்க முன்னாடி கோடி விழுந்ததுக்கு. இந்த வாட்டியும் அந்த மாதிரி வரும்னு பார்த்தோம். பார்க்கலாம் மழை எந்த அளவுக்கு தருதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? வாங்க மூளைக்கண்ணி ஏதோ வீடியோ பாருங்கள். சூப்பர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வியூ நல்லா இருக்குது. தண்ணி வந்து நேற்று வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னாங்க, இன்றைக்கி வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு எங்களால் எவ்வளோ வீடியோ ஷூட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறோம், பாருங்கள். சரிங்களா? பார்த்து நீங்களும் வீட்டிலே இருந்து சேஃபாக எங்களோட வீடியோஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா வீடியோஸ்க்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பேசிட்டு போனாங்க. அது வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த வீடியோ வந்து நாங்கள் ஷூட் பண்ணல. சரிங்களா? வேறு யாராச்சும் வந்தாங்கன்னா ஷூட் பண்ணுறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். சுற்றி வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? நல்லா மழை நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா வியூவாக இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் போடுவாங்க, எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? பார்ப்போமா? வாங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி போகுது, மலையிலேருந்து வந்து தண்ணி வந்து அழகாக போயிட்டு இருக்குது. இது வந்து மூலக்கண்ணியிலேருந்து தண்ணி அதுலேருந்து அருவி மாதிரி கொட்டி ஏரியில் வந்து கலக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா இங்கேருந்து தான் சம்பு போட்டு இங்கேருந்து தான் வெள்ளூருக்கே தண்ணி போகுது, குழா போட்டு. சரிங்களா? வெள்ளூர் மக்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்த உடனே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை பெஞ்சு இந்த மாதிரி ஏரியில் வந்து தண்ணி வர்றது ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அந்த சைடெல்லாம் இருக்குது, சுற்றி இருக்குது. அந்த பக்கம்லாம் ஆடெல்லாம் மேய்ச்சின்னு இருக்காங்க, மாடு மேய்ச்சின்னு இருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய தேவை, சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வரணும். அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா இந்த பக்கமாக வந்து நல்லா வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது. மலை பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான ஒரு காட்சி, நல்லா செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி பனை மரத்தில் வந்து குருவி கூடெல்லாம் கட்டியிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய வியூவர்ஸ் நல்லா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தண்ணி பாருங்க, அங்கே ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அதெல்லாம் சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் நிறைய இல்லை, வியூஸ் போக மாட்டேங்குது. பரவாயில்ல, 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் நான் வந்து எனக்கு வந்து வியூஸு 200 300 போகுது, ரொம்பவே சந்தோஷம். உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா நான் இல்லை, சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா?
ஓகே. ஆ ஆ வாங்க.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
ம்.
எந்த மாதிரி வீடியோலாம் பண்ணால் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு குரூப்பாக சேர்ந்து ஃபோட்டோ பிடிச்சி, அப்புறம் நீங்கள் ஹஸ்பண்டு கூட பண்ணால் நல்லாயிருக்கு.
ஆ, ஹஸ்பண்ட் கூட பண்ணால் நல்லா இருக்கா? சரிங்க சரிங்க.
ம்
வேறு கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோ வரும், சரிங்களா?
ம்
பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப thanks நண்பா வந்ததுக்கு. சேஃபாக பத்திரமா ஏரி சுற்றி பார்க்க வந்தீங்களா?
ம்
ஆமாம், பார்த்துட்டு வீட்டுக்கு பத்திரமா போகணும், சரியா?
ம்
ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்தால் பத்திரமா இருந்துட்டு பத்திரமா போகணும், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ம் பாய்க்கா.
ஆ பாய். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, பார்த்தது ரொம்பவே சந்தோஷம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது. தண்ணி ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லா இந்த வருஷம் நல்லா தண்ணி பிரச்சனை எல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் மழை பெஞ்சிக்கிறாரு வருண பகவானே. மழை பெஞ்சா சந்தோஷம்தான். ஸ்கூல் பசங்களுக்கு லீவே விடாத மாதிரி பெய்யணும், சரிங்களா? ஏன்னா அவனுங்களை வீட்டில் வச்சுன்னு சமாளிக்க முடியல வருண பகவானே. அதனால் மார்னிங் பெய்யாமல் ஸ்கூலுக்கு அமுச்சிட்டதுக்கப்புறம் பெஞ்சா கூட சந்தோஷம்தான், சரிங்களா? ரொம்பவே சந்தோஷம். அந்த மாதிரி பெஞ்சா வேலைக்கு போகிறவங்க வீட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நடுவில் டைமில் நைட் டைமில் பெஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும். வருண பகவானே, சரியா? பாருங்கள் ஃபுல்லாக அதுலேருந்து அந்த கோடி வரைக்கும் இருக்குது. அது ஃபுல்லாக இன்னும் எத்தனை மழை வந்தால் ரொம்பன்னு தெரியல, பார்க்கலாம். கடவுள் தான், வருண பகவான் தான் அதுக்கெல்லாம் கருணை வைக்கணும். கோடி போகிறதுக்கு, ஓட்டேரி ஏரி வந்து கோடி போகிறதுக்கு வந்து வருண பகவானுக்கு தான் தெரியும் எத்தனை நாளைக்கு பெஞ்சால் சட்டுன்னு தண்ணி ரொம்புன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தண்ணியே இல்லாமல் இருந்த ஏரிக்கு வந்து இவ்வளோ தண்ணி வந்துருக்குது வந்து ரொம்பவே சந்தோஷம்தான் எங்களுக்கு, ரொம்ப ஹாப்பி தான். பாருங்கள், வீடியோ பாருங்கள், அங்கே எவ்வளோ தண்ணியெல்லாம் வந்துருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. மொத்தம் இந்த பக்கமும் வியூ பாயிண்ட்டு தான் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. எல்லாம் அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறதுக்கு மலைக்கு தான் அமுச்சிடுவாங்க. அவங்களே அழகாக மலையில் போயிட்டு அவங்களுக்கு தேவையான மேய்ச்சலெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா கோயில், சிவன் கோயில் வந்து உச்சியில் இருக்கிறாரு. அவரும் ஒரு நாளைக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு வீடியோவாக வரும், சரிங்களா? இந்த மாதிரி மலையிலேயே கூட நிறைய ஆடு மாடெல்லாம் குட்டி போட்டுட்டு அப்புறமா அவங்களுக்கு சொந்தக்காரங்க போயிட்டு வளர்க்குறவங்க போயிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க ஆடு மாடு அதெல்லாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட ஒருத்தர்கிட்ட இல்லைனா ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க, ஆடு எங்கே போயிருக்கு, மாடு எங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒத்துமையான ஊர் தாங்க பல்லேடிம்பட்டி, சரிங்களா? அந்த பல்லேடிம்பட்டி பக்கத்தில் தான் இருக்குது ஓட்டேரி ஏரி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ஓரளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப இருக்குது. அது வரைக்கும் சந்தோஷம். நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக கிட்ட போயிட்டு எடுத்து வீடியோ காமிக்கிறோம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே பாருங்கள், ஓட்டேரி ஏரியிலேருந்து தண்ணி அங்கேருந்து மலையிலேருந்து வந்து இந்த வழியாக வந்து உசு உசுன்னு வந்துகிட்டே இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி அடைகிறாங்க, ஓட்டேரி ஏரியில் வந்து தண்ணி வந்துச்சுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஃபுல் வியூ, மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குது, கிளைமேட்டு பக்கா ஒரு ஊட்டி மாதிரியே இருக்குது, சரிங்களா? அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. அந்த ஃபுல்லாக சுற்றி அந்த வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது, அப்படியே நல்லா அருமையாக இருக்குது. மொத்த வீடியோவும் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி வந்துருக்கு. ஏதோ இந்த அளவுக்காவது வந்திருக்கேன்னு சந்தோஷம்தான். தண்ணி இருக்க இருக்க தண்ணி வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. மழை வேறு வரப்போகுது, சரிங்களா? அந்த சைடு தான் வந்து கோடி விழுமே. கோடி விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து நாங்கள் ஷூட் பண்ணுறோம், சரிங்களா? அங்கே பாருங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஷூட் பண்ண முடியல, மழை வேறு வந்துச்சு, சரிங்களா?
எவ்வளோ ஆயிரத்துக்கு தண்ணி வந்துருங்க.
தண்ணி இருக்குது, நல்லா நல்லா தண்ணி போயிட்டு இருக்குது.
மீன்லாம் இருக்குது, குட்டி குட்டி மீன்லாம் போகுது.
அந்த தண்ணி சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
கேட்குன்னு நினைக்கிறேன் நானும்.
நல்லா தண்ணி இருக்குது.
நல்லா எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இது வந்து வருண பகவானுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஓட்டேரி ஏரியில் வந்து தண்ணி இல்லாமல் இருந்து இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். தண்ணி செம்மையாக வந்து தண்ணி குதிக்குது. குதிச்சு அந்த பக்கமாக போய் அந்த பக்கமாக போய் தண்ணியோட தண்ணி சேருது. தண்ணி நல்லா கேட்குதா உங்களுக்கு? சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். தண்ணி வர்றது எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். தண்ணி செம்மையாக வந்து குதிக்குது. தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு அந்த பக்கமாக வந்து அந்த பக்கம் ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகுது. சூப்பராக சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அந்த பக்கமாக வந்து கோடி விழும். கண்டிப்பாக அந்த மாதிரி கோடி விழுந்துச்சுன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி கண்டிப்பாக வீடியோவாக வரும். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.